வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். sengottaiyan அவர்கள் டெல்லிக்கு போறாருங்கிறது இன்னைக்கு பரபரப்பான செய்தியா இருந்தது. ஆனா அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் இன்னொரு செய்தி வந்துருச்சு. அவர் டெல்லிக்கு போல, ஹரித்துவாருக்கு போய் ராமரை வழிபட போறாரு. எதுக்கு ராமரை வழிபட போறாரு? இப்ப நடக்கிற குழப்பங்கள் இதுக்கெல்லாம் வந்து ராமரை வழிபட போறாருங்கிறார். இன்னைக்கு எடப்பாடி அவரை கட்சி பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கிறார். அவர் செய்ய வேண்டியது என்னது? கட்சி நான் தான் அப்படின்னு வலுப்படுத்தலாம். எடப்பாடி எதிர்ப்பாளர்களை ஒருங்கிணைக்கலாம். CV Shanmugam, Thangamani, Velumani அந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். ops, ttv அவர் ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணி நம்ம கட்சியை மீட்போங்கிற மாதிரி ஏதாவது உண்மையில் அதுதான் நோக்கம்னா அந்த மாதிரி வேலைகளை பார்க்கணும். இந்த நேரத்தில் எதுக்கு வடக்கு போறாரு அவரு? அதுவும் ராமரை வணங்க போறேன், ஹரித்துவார் போறேங்கிறாரு. பக்கத்துலேயே இருக்கு பழனி மலை, முருகனை வணங்கலாம். மருதமலையில போய் முருகனை வணங்கலாம். அது என்ன பிரச்சனைன்னு வந்துட்டா வடக்க போறது? வடக்கு தான் பிரச்சனைங்கிறத கடைசி வரையும் நீங்க உணர மாட்டீங்கல்ல. பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி வடக்குக்கு தான் போவீங்க நீங்க. ஆனா தமிழ்நாட்டினுடைய கேரக்டரை தான், பொலிட்டிக்கல் பேட்டர்னை தான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரால் நான் டெல்லிக்கு போய் modi யை பார்க்க போறேன், amit shah வை பார்க்க போறேன்னு சொல்ல முடியல பார்த்தீங்களா? இதுதான் தமிழ்நாடு. நீங்க என்னதான் அதிமுகவை சுக்குநூறா ஆக்குனாலும், பிச்சு போட்டாலும், ஒரு கொத்து பரோட்டா மாதிரி ஆக்குனாலுமே கூட, ஆமா amit shah வோட அசைன்மெண்ட்ல தான் நான் இருக்கேன்னு sengottaiyan னால் வெளிப்படையா சொல்ல முடியல. modi கண்ட்ரோல்ல தான் நாங்க இருக்கிறோம்னு sengottaiyan னால வெளிப்படையா சொல்ல முடியல. அதனால எடப்பாடி எதிர்ப்ப பேசுறாங்களே ஒழிய modi யை திட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனா நான் modi யை தான் பார்க்க போறேன்னு சொல்ல முடியல பாருங்க. டெல்லி போறாருன்னு சொன்ன உடனே எல்லாரும் bjp யை பார்க்க போறாங்க, modi யை பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே இல்ல இல்ல நான் ஹரித்துவார் போய் modi யை வணங்க, இது ராமரை வணங்க போறேன் அப்படின்னு. modi யெல்லாம் வணங்க போறேன் அது அப்படி நான் சொல்லல, அவர் ராமரை தான் வணங்க போறார், நம்ம நம்புவோம். இவங்களுடைய கட்சி தலைவர் ஒரு எம்ஜி ராமச்சந்திரன். அந்த எம்ஜிஆர் அவருடைய வழி இவங்க நடக்கிறாங்களோ இல்லையோ, இப்போதைக்கு அவங்களுக்கு வடக்க போய் ராமர் தான் அவங்களுக்கு உண்மையான கடவுளா இருக்கு. ops இப்படிதான் காவி வேட்டி கட்டிட்டே அலைஞ்சார், ஞாபகம் இருக்குங்களா? எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் மறந்துட்டு modi படத்தை பாக்கெட்ல வச்சாங்க ops உம் அவருடைய மகனும், நினைவு இருக்கா? வாரணாசிக்கு போனாரு காவி வேட்டி கட்டிக்கிட்டு ops. புண்ணிய பூமியா வாரணாசி. இப்போ ops ஓட நிலை என்ன? பாஜக அவரை எப்படி ட்ரீட் பண்ணுச்சு? ttv dhinakaran, நாங்க சீனியர், பாஜகவுடன் இருப்பதில் நாங்கள் சீனியர், எடப்பாடி ஜூனியர் அப்படின்னாரு. இப்போ அவர் பாஜக எந்த நிலையில வச்சிருக்கு? இன்னைக்கு தம்பிதுரை வேக வேகமா பிரச்சனைனோட modi யை தான் பார்க்க போறாரு. சாரி ஹரித்துவாரில் போய் ராமரை தான் பார்க்க போறாரு அப்படின்னு அவர் மொழியில போய் சொல்லுவோம். ஏன்னா பாஜக பார்க்க போறாங்கன்னு தெரிஞ்சா உடனே ரொம்ப அசிங்கமாயிரும், தமிழ்நாட்டுல விமர்சனமாயிரும். ஐயோ இதை சொல்லி தானே அதிமுக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, டெல்லியின் கொத்தடிமைகளா மாறிட்டீங்களே, ஜெயலலிதா காலில் விழுந்தீங்கிறது விமர்சனமா இருந்தாலும் அட்லீஸ்ட் அவங்க கட்சி தலைவர் தானே ஜெயலலிதா, அவங்க காலில் விழுந்தாங்கன்னாலும் சமாதானம் சொல்லிக்கலாம். திராவிடத்தை அழிக்க வேண்டும் நினைக்கின்ற ஒரு இந்துத்துவ மதவாத கட்சியினுடைய தலைவர்கள் காலில் போய் இவங்க விழுகிறாங்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. என்னடா இது, இப்படி நம்ம தமிழ்நாட்டினுடைய மானம் போகுதே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் தான் sengottaiyan நான் டெல்லியில போய் பாஜகவை பார்க்கல, modi யை பார்க்கல அப்படின்னு பதறிக்கிட்டு ஹரித்துவார் போய் நான் ராமரை பார்க்க போறேங்கிறாரு. ஹரித்துவார்ல கடும் வெள்ளம், புயல், மழைன்னு இருக்கு.
இவர் இந்த நேரத்தில் அங்கே போய் என்ன பண்ண போறான்னு தெரியல. பாதுகாப்பாக இருந்துக்கணும். ஏன்னா மழை வெள்ளம் இருக்கு. இப்போ போகிறாரு. ஆனால் நம்புங்க, இவர் இப்போ போகிறதுக்கும் பாஜகவை சந்திக்கிறதுக்கும் அல்லது பாஜகவுக்கும் sengottaiyaனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படி நம்ம நம்பணும். அதுதான் sengottaiyaனுடைய இப்போதைய பார்வை. ஏன்னா ரொம்ப வெளிப்படையாக தெரியக்கூடாது இல்லையா? எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சாலும் வெளிப்படையாக அவங்க சொல்லக்கூடாது இல்லையா? அதனால அவங்க இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. இதுதான் இன்று sengottaiyaனுடைய நிலை. இவரை ops ஆதரவாளர்கள், எடப்பாடி எதிர்ப்பாளர்கள் மேற்கு மண்டலத்தில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல இந்த இஷ்யூ வந்து அடுத்த கட்டம் எப்படி போகுது? இது எப்படி பார்த்தாலும் பாஜகவினுடைய திட்டத்திற்கு, தொலைநோக்கு திட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. இவங்க ஒரு வகையில பிச்சு பிச்சு எடப்பாடிக்கு செக் வைக்க sengottaiyan, sengottaiyaனுக்கு செக் வைக்க தங்கமணி, இப்படி ஓபிஎஸ்க்கு இங்க நயினார் நாகேந்திரன் மூலம் செக்கு, ttv மூலம் செக்கு, இப்படி ஒவ்வொருத்தரையும் அழகா செக் வச்சு பாஜக விளையாடுது. இதுல இவங்க எல்லாரையும் இவங்க ஒன்று சேர்த்து கூட்டணி வச்சாலும் சரி, இல்ல தனித்தனியா அணியா பிரிக்க வச்சு கூட்டணி வச்சாலும் பாஜகவுக்கு தான் லாபம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகங்கிற ஒரு வலிமையான கட்சி இனி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதாவினுடைய எண்ணம். அதுக்கு ops, ttv, sengottaiyan எல்லாரும் அதுக்கு எஸ் பாஸ்ன்னு அந்த விளையாட்டுல விளையாண்டு அதிமுகவை சுக்கு சுக்குநூறா ஆக்கிட்டாங்க. சில்லு சில்லா ஆக்கிட்டேங்கிற மாதிரி குத்து புரோட்டா மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் பாஜகவுக்கு லாபம். ஏன்னா பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையும் இந்த 2026 அவங்க நோக்கம் வந்து திமுகவை வெற்றி பெறுவதல்ல, அதிமுகவை ஒண்ணும் இல்லாம பண்ணுவது. ரெண்டாவது இடத்துல அதிமுக இருக்குல்ல, தமிழ்நாட்டுல வந்து ஒண்ணு திமுக இருக்கும், இல்லைன்னா அதிமுக இருக்கும். இந்த நிலையை உடைத்து திமுக வெர்சஸ் பாஜக அல்லது திமுக வெர்சஸ் விஜய், இந்த நிலையை கொண்டு வந்து அதிமுகவை மூணாவது இடத்துக்கோ நாலாவது இடத்துக்கோ காணாம ஆக்கிரணும் அப்படிங்கிறதா பாஜகவின் நோக்கம். அது தகுந்த வேலை தான். மேற்கு மண்டலத்துல பாருங்க, எடப்பாடிங்கிற ஒரு கவுண்டர் சமுதாயத்துக்கும் sengottaiyanங்கிற ஒரு கவுண்டர் சமுதாயத்துக்கும் இடையே ஒரு போட்டியை அவங்க உருவாக்குறாங்க. இவருக்கு போட்டியை அவரை உருவாக்குறாங்க. ஏற்கனவே முக்குலத்தோர் வெர்சஸ் கவுண்டருங்கிற மாதிரி ops வெர்சஸ் eps வேலையை அவங்க தான் உண்டாக்குனாங்க. அப்புறம் அவங்க தான் சேர்த்து வச்சாங்க. அப்புறம் தென் மாவட்டத்தில் பாருங்க, ops ttv dhinakaran ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை பிரதிநிதி மாதிரி ஒருவரை உருவாக்கி, அவர்களை நான் ஏன் உருவாக்கின்னு சொல்றேன்னா, ஜெயலலிதா காலத்துல இவங்க யாருமே முக்குலத்தோர் பிரதிநிதி, கவுண்டர் பிரதிநிதி மாதிரி இல்லை. அந்த ஓட்டுகள் அந்த பேச்சு இருந்தாலுமே ஒட்டுமொத்தமா ரெட்டலைக்கு தான் ஓட்டு. ttv dhinakaranுக்கு பெரிய உலகத்துல முஸ்லீம் ஓட்டும், நாயக்கர் ஓட்டும், தேவேந்திர குல வேளாளர் ஓட்டும் விழலையா ஜெயலலிதா காலத்துல? ஓபிஎஸ்க்கு வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள ஒக்கலிய கவுண்டர், பிள்ளைமாறு, அருந்ததியர், தேவேந்திரர் ஓட்டு விழலையா? வெறும் பெருமலை கல்லரும் மறவர் மட்டுமா ஓட்டு போட்டாங்க? ஜெயலலிதா காலத்திலையும் முக்குலத்தோர் டாமினேஷன், கவுண்டர் டாமினேஷன் இருந்தாலுமே எல்லா சமூகத்தினரும் ஆதரிக்கிற கட்சி, ஆதரிக்கிற தலைவர்கள்ங்கிற பொது பேர் ops, ttv, Sasikala, Sengottaiyan, Thambidurai, Thangamani, Velumani, Edappadi எல்லாருக்குமே இருந்தது. ஆனா இப்ப ரொம்ப தெளிவா நம்ம கவுண்டர் ஏரியா மட்டும் பார்த்தா போதும், பாமகவோட சேர்ந்து வன்னியர் பெல்ட்டும் சேர்ந்துச்சுன்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் வரையும் நம்ம இப்போ ஜெயிச்சா போதும், தென் மாவட்டத்தை பத்தி கவலையே இல்லைங்கிற முடிவுக்கு எடப்பாடி வந்துட்டார். இது மேற்கு மண்டலம் வெர்சஸ் தெற்கு. மேற்கு மண்டலத்துக்குள்ளேயே கவுண்டர் வெர்சஸ் கவுண்டர். பாஜக திட்டத்தை பாருங்க, ஒரு சாதிக்கு இன்னொரு சாதிக்கும் போட்டியை உருவாக்குறாங்க. அப்புறம் ஒரே சாதியிலேயே ரெண்டு ஆளுமையான தலைவர்கள் இருந்துடக்கூடாதுன்னு அதை ஒரு போட்டி உருவாக்குறாங்க. அப்புறம் தென் மாவட்டத்துல வந்து முக்குளத்தூருக்குள்ளேயே ஒற்றுமை இருந்துடக்கூடாதுன்னு காட்டி இவர் நயினார் நாகேந்திரன் தான் எனது எதிரின்னு ஒரு தேவர் சமூகத்துக்கு இன்னொரு தேவர் சமூகம் எதிரின்னு ttv dhinakaran வாயாலேயே சொல்ல வைக்கிறாங்க. அப்புறம் ops சேர்த்துக்கு விடாம பண்ணது அதே சமூகத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் தான், ஒரு மறவரின் எதிரி இன்னொரு மறவர் தானே அந்த போட்டியை உருவாக்குறாங்க. அப்ப இவங்களுடைய இந்து ராஜ்யம்ங்கிறது இதுதான். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இந்து ராஜ்யம்ங்கிறதே மனிதர்களை பிளவுபடுத்தி வைப்பதுதான். பார்ப்பனர் பார்ப்பனர் கீழே எல்லா சாதியும், எல்லா சாதியும் ஒரு சாதி ஒரு சாதி ஒன்று சேர்ந்துடக்கூடாது, ஒண்ணுக்கு ஒண்ணு கீழே இருக்கணும். அதே சாதிக்குள்ளேயே எல்லாரும் ஒற்றுமையா இருந்துடக்கூடாது. எந்த அளவுக்கு மனித சமுதாயத்தை சுக்குநூறாக்க முடியுமோ, ஒருவரிடமிருந்து ஒருவரை பிரிக்க முடியுமோ அதற்கான எல்லா வேலையும் செய்வதா பாஜக. ஒரு கவுண்டர் கட்சின்னு எடப்பாடிக்கு ப்ரொமோட் பண்றாங்க, sengottaiyan வேலுமணியை தனியா ப்ரொமோட் பண்றாங்க. அப்ப ஒரு சாதிக்குள்ள கூட வளர்ந்துடக்கூடாது. அதே சாதியை சேர்ந்த அண்ணாமலையை பாஜக தலைவரா போட்டு அண்ணாமலை வெர்சஸ் எடப்பாடி தனியா போகுது. அப்புறம் கூட்டணி வச்சிருக்க ttv dhinakaran உக்கு போட்டியா ஒரு முக்குலத்தோர் தலைவரை பாஜக தலைவராக்கி அவங்களுக்குள்ள ஒரு போட்டி. இப்ப பாருங்க, எடப்பாடிய நயினார் நாகேந்திரன் ஆதரிக்கிறாரு, ஆனா அதே பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை ஆதரிக்க மாட்டேங்கிறாரு. எடப்பாடிய bjpயை சேர்ந்த நயினார் ஆதரிக்கிறாரு, முன்னாள் அதிமுகவான ttv ஏத்துக்க மாட்டேங்கிறாரு, ops ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்ப பாருங்க, கட்சி ஒரு கட்சியா இருந்தவங்களை கட்சிக்குள்ளேயே போட்டி உருவாக்குறாங்க, ஒரு ஜாதியா இருந்தவங்களை ஜாதிக்குள்ளேயே போட்டியை உருவாக்குறாங்க. ஜாதி வெர்சஸ் இன்னொரு ஜாதி, ஜாதி வெர்சஸ் அதே ஜாதி, ஒரே கட்சி வெர்சஸ் அது ரெண்டு கட்சியா பிரிக்கிறது. எப்பா எப்படியெல்லாம் ஒரு உடைக்க முடியுமோ அதை எல்லாம் உடைச்சிட்டாங்க. இவங்க எல்லாருக்கும் இப்பயும் சொல்றேன், பாஜக தான் எஜமான். அது sengottaiyan ஆ இருந்தாலும், தங்கமணியா இருந்தாலும், வேலுமணியா இருந்தாலும், ttv dhinakaran ஆ இருந்தாலும் சரி, ops இருந்தாலும். ttv dhinakaran இதுவரையும் modi amit shah விமர்சிக்க மாட்டேங்கிறாரு, நயினார் நாகேந்திரனை விமர்சிக்கிறார். இது எல்லாமே கண்கட்டி வித்தன், குரலி வித்தன் சொல்லுவாங்கல்ல, அது என்னப்பா நயினார் நாகேந்திரனா தீர்மானிக்கிற இடத்துல இருக்காரு? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ttv dhinakaran தீர்மானிக்கிற இடத்துல amit shah இருக்காரா, நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரா? நயினார் நாகேந்திரனுக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்கா? போஸ்டர்ல இன்னும் முன்னாள் தலைவரான அண்ணாமலை படத்தை போடுறதே நயினாரால தடுக்க முடியல. உங்களை வந்து அவர் தூக்கி எறிஞ்சிருவாரா நயினாரு? ஆனா உங்களுக்கு நல்லா தெரியும், modi amit shah வை திட்டிடக்கூடாது, அது எஜமான திட்டிடக்கூடாது. எஜமான் பரம்பை பார்த்துட்டுப்பா எஜமான் நல்லா இருந்தான்ப்பா, ஆனா அந்த பரம்பு தான்ப்பா ஓவரா அடிக்குதுங்குவாங்க. அந்த அளவுக்கு பண்ணையார்களுக்கு விசுவாசமா இருக்குது. அது மாதிரி modi amit shah விசுவாசத்துல நயினார் நாகேந்திரனை விமர்சிக்கிறாங்களா அவங்க? அப்ப இதை இப்ப பாருங்க, எடப்பாடி கூட பாருங்க, விமர்சனம் செய்யும் போது ஆளுநரையோ பாஜகவையோ இந்துத்துவ கொள்கையோ விமர்சிக்க மாட்டார், அண்ணாமலையை விமர்சிப்பார். பாஜக மீதான விமர்சனம்னு அண்ணாமலையை விமர்சிப்பார் ஒழிய ஆளுநரையோ அமித்ஷாவையோ விமர்சிக்க மாட்டார்.
அப்ப எவ்வளவு தெளிவா எல்லாரும் பாஜகவை விமர்சித்து விடக்கூடாதுங்கிறதுல இவங்க எல்லாரும் என்ன தெளிவா இருக்காங்கன்னு பாருங்க. அப்ப இது எல்லாமே அதிமுகவை உடைக்கின்ற வேலைக்கு எடப்பாடி முதலாக இது பண்ணாரு. அப்புறம் dhinakaran இருந்தாரு, ops இருந்தாங்க, இப்ப sengottaiyan. எல்லாருமே அதிமுகவை 4 பங்கா 5 பங்கா உடைங்கிறது தான். தொடர்ச்சியா ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு குருமூர்த்தியோட பிளான் எல்லாமே நடக்குது. இதுல அப்பப்ப தேவைப்பட்டா முக்குலத்தோர் ஓட்டு, கவுண்டர் ஓட்டுன்னு ஜாதி ஓட்டை பயன்படுத்திக்க பாஜக பார்க்குது. ஜாதி பாசம்லாம் சுத்தமா கிடையாது அவங்களுக்கு. கவுண்டர் பாசமும் கிடையாது, முக்குலத்தோர் பாசமும் கிடையாது, மத பாசமும் கிடையாது, இந்து மத பாசமும் கிடையாது. ஒரு கட்சியை அடிச்சுட்டு வரணுங்கிற ஒரே நோக்கம்தான். நல்லா யோசித்து பாருங்க, ops எடப்பாடிக்கு எதிராக தர்மயுத்தம் நடத்தினாரா? ஒரே சாதியை சேர்ந்த சசிகலா ttv க்கு எதிராக தர்மயுத்தம் நடத்தினாரா? சரி, சசிகலா வந்து சிறைக்கு போனபோது ttv கட்சியை கொடுத்துட்டு போனாங்க. ttv வெர்சஸ் சசிகலா உருவாயிருச்சே. சசிகலாவோட ttv சேர்ந்திருக்க முடியலையே. ஒரே ஜாதி மட்டும் இல்லை, ஒரே சொந்தம், அவங்களே ஒன்னா இருக்க முடியலையே. அப்ப என்ன நடக்குது பாருங்க. கட்சிக்குள்ள பிளவு, ஜாதிக்குள்ள பிளவு, சொந்தத்துக்குள்ள பிளவு, குடும்பத்துக்குள்ள பிளவு, எல்லாத்தையும் உருவாக்கி விட வேண்டியது. ரெண்டு இப்படி ஒருத்தர் இருந்தானா அவனை உடைச்சு ரெண்டா ஆக்க வேண்டியது. அது ஜாதிக்குள்ளேயும் நடக்கும், கட்சிக்குள்ளேயும் நடக்கும், குடும்பத்துக்குள்ளேயும் நடக்கும். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு ஏடிஎம்கேல. அப்ப இவர்கள் எடப்பாடியை எதிர்த்துட்டு வர்றவங்களா எதிர்ப்பாளர்கள், ரிபல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாருக்கும் எஜமான் ஒண்ணுதான். அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்குன்னு எம்ஜிஆர் பாடினாரு. இவங்கெல்லாம் ஒருவர் எதிர்க்கிறாங்கன்னா எந்த அடிப்படையில் எதிர்க்கிறாங்க? bjp க்கு நீ விசுவாசியா நான் விசுவாசியா தான் எதிர்க்கிறாங்க. bjp யை எதிர்க்கல. எதிர்த்து வந்தவர்கள் யாருமே பாரதிய ஜனதாவை எதிர்க்கல. அப்புறம் எப்படி இவங்களை எடப்பாடிக்கு மாற்றா சொல்ல முடியும்? எடப்பாடியை விட நான் மிகச்சிறந்த எடப்பாடியா இருப்பேன் தானே ஒவ்வொருத்தருடைய போட்டியா இருக்கு. அப்ப இவங்களை ஒண்ணு சேர்த்தும் நிக்க வைக்கலாம், தனியா விஜய் மாதிரி கூட்டணியாவும் அமைச்சு விடலாம், இல்ல இவங்களை மட்டும் தனியா நீ மாதிரி வச்சு அதிமுக ஓட்டை பிரிக்கலாம். எப்படியோ இந்த ஒரு படத்துல வடிவேலும் பிரசாந்த் பேசுவாங்க, நீ லவ் பண்ணா என்ன, நான் லவ் பண்ணா என்னப்பா, எப்படியோ அந்த குடும்பம் நாசமா போனா சரிங்க மாப்பிள்ள, வின்னர் படத்துல வடிவேலு. அதே மாதிரி நீ தனியா நிப்பியோ கூட சேர்வியோ, ஏடிஎம்கேங்கிற கட்சி 2026க்கு அப்புறம் இருக்கக்கூடாது. பாஜக அதை விட பெரிய கட்சியா இருக்கணும். அதுதான் நோக்கம். அதனாலதான் இவர் ஹரித்துவார்ல போய் ராமரை பாக்குறாருங்க sengottaiyan. எடப்பாடியை எதிர்க்கிறதுக்கு எதுக்குங்க ஹரித்துவார்ல இருந்து ராமரை போய் பாக்குறாரு? அதான் நம்ம கடவுள் முருகனுக்கு பழனியில இருக்கிறாரு, கோயம்புத்தூர் மருதமலையில இருக்கிறாரு. கொங்கு மண்டலத்துல இல்லாத ஆன்மீகமா முருகர் கோவில்களா? ஹரித்துவாருக்கு போய் இந்த மழை வெள்ள காலத்துல ஹரித்துவாருக்கு போய் ராமரை பாக்குறாங்களா? அதிமுக தொடங்கின காலத்திலிருந்து நீங்க ஹரித்துவாருக்கு தான் போவீங்களா வருஷம் வருஷம்? உத்தரகாண்ட் ஹரித்துவார் காசி தான் உங்க கடவுள், மருதமலை முருகன்லாம் போக மாட்டீங்க நீங்க. இப்ப நீங்க modi இப்ப amit shah வை பார்க்க போகல. இப்படித்தானே எடப்பாடி 3 கார்ல மாறி போனாரு amit shah வை பார்க்க. பிரஸ் பீப்புள் கேட்டுருவான்னு மாறி மாறி கார், பிரஸ் பீப்புள் பார்த்த உடனே ஒவ்வொரு காரா மாறினீங்களே, எதுக்கு சார் 3 கார் மாறி போனீங்க? அவர் டெல்லிக்கு போயிட்டு புது ஆபீஸை பார்க்க போறேன்ட்டு போய் amit shah வை பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு பிரஸ் பீப்புள் கேட்டா ஓடி வரணுங்கிறதுக்காண்டி 3 கார் மாறி வந்தாரு. அப்புறம் பாஜக கூட்டணி அறிவிச்சாரு. நீங்க ஏற்கனவே டெல்லியை போய் பார்த்துட்டு வந்தா எடப்பாடியோட சமாதானமானீங்க. இப்ப திருப்பியும் டெல்லிக்கு போய் பாஜக பார்க்க போறீங்க அப்படின்னா விமர்சனம் ஆயிருந்ததுக்காண்டி ஒரு ஆன்மீக இதுக்காக போறோம். வாரணாசிக்கு இப்போ ops போன மாதிரி நீங்க ஹரித்துவாருக்கு போய் ராமரை பார்க்க போறீங்க. பார்ப்போம்.
உங்க கட்சி தலைமை, உங்க கட்சி எப்படி உருவாக்கப்பட்டது, திராவிடத்தன்மை, அவ்வப்போது திராவிட உணர்வோடு தம்பித்துரை sengottaiyan லாம் பேசுவாங்க, பொன்னையன் பேசுவார். அந்த நம்பிக்கையில தான் சரி நல்லா திராவிடம் இருக்கியா அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இவர்கள் பாரதிய ஜனதா பிளானுக்கு ஏற்ற மாதிரி 4ஆ 6ஆ 8ஆ பிரிஞ்சு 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 போயிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் இனி என்ன நடக்க போகுது. தனி அணியா, விஜயுடன் அணியா, இல்லை மீண்டும் எல்லாத்தையும் சேர்த்து admk யோட சேர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எதுவாக இருந்தாலும் இதுதான் பாஜகவின் வியூகம். நீங்கள் ஹரித்துவார் போனாலும், டெல்லிக்கு போனாலும், ராமரை பார்த்தாலும், முருகரை பார்த்தாலும் இதுதான் அதிமுகவை பாரதிய ஜனதா நடத்துகின்ற வியூகமாக இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்ததான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகளை தெரிந்து கொள்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.